திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். டெல்லி மற்றும் மும்பை உயர்நீதிமன்றங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து கடந்த நாளிலே அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டு இயல்பான நிலையிலிருந்து மக்கள் விசாரணைக்குட்படுத்தப்படாமல் வெளியேற்றப்பட்டு அங்கே மிகப்பெரிய ஒரு சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலமாக பள்ளிகள் கல்லூரிகளிலே வெடிகுண்டு மிரட்டல் ஏற்படுத்தப்படுவது அல்லது இப்படிப்பட்ட முக்கியமான மக்கள் கூடுகிற இடங்களிலே வெடிகுண்டு மிரட்டலை மின்னஞ்சல் மூலம் அதை தெரிவித்து செயல்படுத்த முனைவது அல்லது தவறான செய்திகளை அனுப்புவது போன்ற காரியங்கள் அதிக அளவிலே தற்போது வரையிலும் பள்ளிகள் கல்லூரிகளில் நடைபெற்று கொண்டிருந்த அதே நேரத்தில் தற்போது நீதிமன்றத்திலே இது முதல் முதலையாக அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த நாளிலே இது மின்னஞ்சல் மூலமாக டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டபடியினாலே அங்கு அன்று நடைபெற இருந்த விசாரணைகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டு மக்களும் வெளியேற்றப்பட்டு நீதிபதிகள் மற்றும் அங்கிருந்த வழக்கறிஞர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அதே போல மதியம் ஒரு மணிக்கு மும்பை உயர்நீதிமன்றத்திலும் இதே போல மின்னஞ்சல் மூலமாக மூன்று வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாக அங்கே வந்திருந்த செய்தியை அடுத்து அங்கிருந்தும் அங்கிருந்த நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்துகிற காரியங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட இப்படி முக்கியமான இடங்கள், குறிப்பாக நீதிமன்றங்கள், மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிகள் இவைகளிலே இப்படிப்பட்ட மின்னஞ்சலை அனுப்பி வைக்கும் பொழுது மக்களுடைய, படிக்கின்ற பிள்ளைகளுடைய அல்லது உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இப்படிப்பட்ட நீதிமன்றங்களிலே ஏற்படுகின்ற அசாதாரண சூழ்நிலைகளிலே எவ்வளவு பெரிய அவர்களுடைய அன்றாட பணிகள் பாதிக்கப்படும் என்பதை குறித்து நாம் யோசித்து பார்த்து இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். எந்த விதத்திலும் நம்முடைய இப்படிப்பட்ட இடங்களிலே எந்தவித வெடிகுண்டு மிரட்டல் நிமித்தமாக அசம்பாவிதங்கள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்க போகிறோம். குறிப்பாக நம்முடைய உச்ச நீதிமன்றத்திற்காக ஜெபிப்போம். அதே போல எல்லா உயர்நீதிமன்றங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை பாதுகாப்பு கடந்து வர வேண்டும். வெடிகுண்டு மிரட்டல் ஏற்படுத்தப்பட்ட அல்லது அனுப்பப்பட்ட மும்பை மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றங்களிலே கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் கடந்து வர எந்தவித அசம்பாவித சம்பவங்களோ வன்முறைகளோ நிகழாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் குறிப்பாக ஆண்டவரை கடந்த நாட்களிலே முக்கியமான பகுதிகள், ஆண்டவர் முக்கியமான நகரங்கள் மும்பை மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றங்களிலே ஆண்டவரை மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் நிமித்தமாக அங்குள்ள இயல்பான பணிகள் நடைபெறாமல் மக்கள் அச்சத்தோடு பயத்தோடு கூட, குறிப்பாக நீதிபதிகள் முதற்கொண்டு ஆண்டவரே தகப்பனே அன்றைய பணிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நேரிடாதபடி கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட, இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட ஆண்டவரை ஜெபிக்கிறோம். ஆண்டவரே மட்டுமல்ல சுவாமி, குறிப்பாக எங்களுடைய டெல்லி உயர்நீதிமன்றத்தையும் மும்பை உயர்நீதிமன்றத்தையும் உங்க ஆளுகையின் பாதுகாப்புக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை கடந்து வர இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வன்முறையை, ரத்தம் சிந்துதலை கட்டவிழ்த்து விட போராடுகிற சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவர் பாதுகாப்பை கட்டளையிட ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக சமாதானம் உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் ஆண்டவரே நீதிமன்றங்களில் அன்றாட பணிகள் தடை செய்யப்படாதபடி ஆண்டவரே தெய்வீக பாதுகாப்பு கட்டளையிடப்பட ஜெபிக்கிறோம். பரலோக பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.